ஹாய், எப்படி இருக்கே? Karpagam from Dhoolkappu kitchen. Happy Pongal, happy Sankranti. இன்னைக்கு ரெசிபி கருமா பொடி. அரை கப்பு அரிசி, அரை கப்புங்கிறது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல். துவரம்பருப்பு நாலு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், மிளகா வத்தல் ஆறு, வரலி மஞ்சள் ரெண்டு இன்ச். வரலி மஞ்சள் இல்லைனாக்க ரெண்டு டீஸ்பூன் மஞ்சப்பொடியை போட்டுக்கோங்க. கருகப்பிலை கொஞ்சம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் ரெண்டு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், மிளகா வத்தல் ஒன்று, ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன். தேங்காய்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ், அப்படி இல்லைனாக்கா ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோ. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டு, இது வந்து வெட் ரோஸ்ட். கருமா பொடி ஆரம்பம். ட்ரை ரோஸ்ட்டு அரிசியை போட்டுக்கிறேன். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, கருக விட்டுறாதீங்கோ. கேஸ் மீடியம், லேசாக செவந்துட்டு வருது, நல்லா செவக்கட்டும்.
வறுபட வறுபட அரிசி கொஞ்சம் வீங்கிக்கும்.
இந்த அளவுக்கு செவக்கட்டும். புகை வர ஆரம்பிச்சுடுத்து, இனிமேல் தீஞ்சு போயிடும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். துவரம் பருப்பை போட்டுக்கிறேன், கடலைப்பருப்பை போட்டுக்கிறேன். லேசாக செவந்துடுத்து. இப்போ மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாவத்துலேயும் சேர்த்துக்கிறேன். மிளகாவத்தில் கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க, அப்போ தான் மிக்சியில் சீக்கிரம் அரைப்படும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க, நல்லா செவக்கட்டும். இது நல்லா செவந்துடுத்து. இப்போ மஞ்சளை ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சளை இந்த மாதிரி நசுக்கிட்டு போட்டுக்கோங்க. வரலி மஞ்சள் இல்லைனாக்க ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டுக்கோங்க. நல்லா செவந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இதையும் இந்த தட்டில் கொட்டிக்கிறேன். பத்து நிமிஷம் ஆறட்டும். மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதுக்குள்ளேயும் இப்போ தாளிச்சுக்கிறேன். வெட் ரோஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். இந்த எண்ணெயில் தேங்காயை போட்டு நல்லா செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ தேங்காயை போட்டுக்கிறேன்.
தேங்காயை செவக்க வறுத்துட்டேன்னா கருமாப்பொடி கெட்டு போகாது. இது ரொம்ப நாள் வச்சுக்கலாம். இந்த கருமாப்பொடியை ஃப்ரிட்ஜில் ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். செவந்துடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை புழிஞ்சு எடுத்துட்டுறேன். தேங்காயை வறுத்து எடுத்துட்டேன்.
இந்த தேங்காயை இந்த மாதிரி துருவியும் வறுத்துக்கலாம், இல்லை பல்லு பல்லாக கட் பண்ணியும் வறுத்துக்கலாம், உங்கள் சாய்ஸ்.
ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு கடுகு வெடிக்கிறது. உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கருகப்பிலை, மிளகா வத்தல் நல்லா செவந்துடுத்து இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து கடாயில் அப்படியே இருக்கட்டும். சூடு ஆறி போயிடுத்து. இப்போ மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரேன். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம், மீடியமாக பொடி பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி மீடியமாக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொடியை கடாயில் கொட்டிக்கிறேன்.
கறி மாவு பொடி. நம்ம பொங்கலுக்கு அஞ்சு கறி ஏழு கறின்னு பண்ணுற வழக்கம் உண்டு. அந்த கறிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த கருமா பொடி ஒரு டீஸ்பூனோ ரெண்டு டீஸ்பூனோ போடுவாள், குவான்டிட்டிக்கு தக்க மாதிரி. இதை தவிர கருமா பொடி எரிச்ச கூட்டு எரிச்ச குழம்புலேயும் போட்டுப்பாள். பொங்கல் கறிகளுக்கும் கரிமா பொடி உண்டு, எரிச்ச கூட்டு எரிச்ச குழம்புக்கும் கருமா பொடி உண்டு.
தேங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த கருமா பொடிங்கிற ரெசிபி ரொம்ப ரொம்ப ரேர். யூடியூப்பில் போய் பார்த்தீங்கனாலே அபூர்வமாக இங்கே ஒன்று அங்கே ஒன்று தான் இருக்குது. I think it's a very very traditional recipe.
செம வாசனை. KARIMA PODI ready from DHOOLKAPPU kitchen. இது ஆறினத்துக்கு அப்புறம் ஒரு ஏர்டைட் பாட்டில்லையோ டப்பாலேயோ ஜிப்லாக் பேக்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம்.
பொங்கலுக்கு வழக்கமாக அஞ்சு கறி அல்லது ஏழு கறின்னு பண்ணுவாள். அந்த கறிகள் எல்லாத்துலேயும் கருமா பொடி கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாள். ஒரு டமரா கறிக்கு கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ டீஸ்பூன்ஸ் கருமா பொடி கண்டிப்பாக உண்டு. இந்த கருமா பொடியை வந்து பொங்கலுக்கு மாத்திரம் இல்லை, தினம் சமையலில் கறி கூட்டு சாம்பார் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். Super taste. கருமா பொடியோட மாஸ்டர் பீஸு எரிச்ச கூட்டு தான். இதை எரிச்ச கறின்னு சொல்லுவாள். பொங்கலுக்கு நம்ம அஞ்சு கறி ஏழு கறி எல்லாம் பண்ணுறதுனால சாயங்காலம் கண்டிப்பாக மிஞ்சி போயிருக்கும். இந்த கறி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு நாலு டீஸ்பூன் கருமா பொடியை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டு எரிச்ச கூட்டுன்னு பண்ணுவாள். அந்த எரிச்ச கூட்டை ரெண்டு மூணு நாள் வச்சுப்பாள். அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது. தினமும் காத்தாலையும் சாயங்காலமும் எரிச்ச கூட்டை கொதிக்க விட்டு ரெண்டு மூணு நாள் வச்சுப்பாள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் இருக்கிற மேஜிக் ஐட்டம் இந்த கருமா பொடி தான். பழையது எரிச்ச கூட்டு, தோசை எரிச்ச கூட்டு, அப்படியே சொர்க்கம்தான் போங்க.
Karima podi ready from Dhoolkappu kitchen. ரொம்ப யூனிக் ரெசிபி. இந்த மாதிரி நல்லா அமுக்கி வச்சுருங்கோ. ஏர் டைட் பாட்டில் ஒன்றுமே ஆகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, ஒன்றுமே ஆகாது.
கருமா பொடி அப்படி ஒரு சூப்பர் ப்ரிசர்வேட்டிவ். அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜே கிடையாது, அதுக்காகவே கருமா பொடியை வந்து கண்டுபிடிச்சானே நம்ம சொல்லலாம்.
Happy Pongal, happy Sankranti. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.